ஐம்பதுங்க. 700 ரூபாய்க்கு விற்கிறோம். 600 ரூபாய்க்கு 650 ரூபாய்க்கு கொடுப்போங்க.
ரெட்டை கோரப்பாய்.
ஆமா.
Okay okay okay.
இது ரெண்டு பாய் 500 ரூபா வரும்.
இது
Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். நாம் இன்னைக்கு திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க குன்னத்தூர் காய்கறி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். என்றைக்குமே ஆட்டுச்சந்தை மட்டுமே நாங்கள் வீடியோ எடுத்து போடுவோம். இந்த காய்கறி சந்தையை அதிகமாக வீடியோ போட மாட்டோம். இன்றைக்கி நம்ம காய்கறி சந்தையை தான் வீடியோ போட போகிறோம். இது வந்து இங்கே புகழ்பெற்ற ஒரு காய்கறி சந்தை அப்படின்னு சொல்லலாம். திங்கட்கிழமை வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை தொடங்கும். இங்கே கிராம மக்கள் அனைவருமே இந்த சந்தைக்கு வருவாங்க. ஒரு சூப்பராக இருக்கும். சாயங்கால நேரம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கூட்டமாக இருக்கும். ஆனால் காலையிலேயே தொடங்கிடும். இந்த காய்கறி சந்தையை நம்ம விலை நிலவரம் பார்க்கலாம் வாங்க. இந்த உருளைக்கிழங்கு, இந்த கேரட்டு, பீன்ஸ்லாம் வச்சிருக்காரு. கூறு எவ்வளோன்னு கேட்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கௌதம்.
இந்த காய்கறி சந்தைக்கு எத்தனை நாள் நீங்க வந்துட்டு இருக்கிறீங்க?
நான் ஒரு 2 வருஷமா வந்துட்டு.
2 வருஷம் வந்துட்டு இருக்கிறாங்கிறாரு. காய்கறி சந்தை சூப்பரான காய்கறி சந்தை. குன்னத்தூர்லேயே ஒரு பெரிய காய்கறி சந்தை இந்த சந்தை சொல்லலாம். அண்ணா இது எப்படி நான் கூர்ல என்ன ரேட்டு போனதுன்னா?
உருளைக்கிழங்குலாம் 20 ரூபாய்ங்க.
அந்த கேரட்னா?
20 ரூபாய்ங்க.
இந்த பீன்ஸ்னா?
20 ரூபாய்ங்க.
20 ரூபாய்க்கு. அந்த இஞ்சியில என்ன ரேட்டு போயிட்டு இருக்குண்ணா?
இஞ்சி 20 ரூபா கூறு.
இஞ்சி போயிட்டு இருக்கு. இந்த காலிஃபிளவர்லண்ணா?
காலிஃபிளவர் 30 ரூபா 40
30 ரூபாய் 40 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு. அந்த பாவக்காலண்ணா?
பாவக்காய் கூறு 20 ரூபாய்ங்க.
கூறு 20 ரூபா. அது எப்படிண்ணா கூறுனா எவ்வளோ வருண்ணா?
3 பாவக்காய் 20 ரூபாய்ங்க.
3 பாவக்காய் 20 ரூபா. ஆ ஓகே ஓகே. ஒரு கால் கிலோ வருமாண்ணா அது?
ஆ வருங்க.
இருக்கு. அந்த அதுலண்ணா அந்த வாழைக்காய் 3 வாழைக்காய் 20 ரூபா.
அது 20 ரூபாய்ங்க. 3 வாழைக்காய் 20 ரூபாய்ங்க.
எல்லாமே அந்த 20 ரூபா ரேஞ்சில் தான் கொடுக்குறீங்க.
ஆமாம்.
விற்பனையில் எப்படிண்ணா போயிட்டு இருக்கு?
ஒரு அளவுக்கு போயிட்டு
காய்கறி எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. இங்கே எத்தனை நேரம் வரைக்கும் சந்தை நடக்கும்?
இருக்கு. பொழுது வரைக்கும் இருக்கு.
பொழுது வரைக்கும் சந்தை நடக்கும். ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா இது காய்கறி சந்தை பற்றி நம்ம அவர் அழகாக சொன்னார். கூரில் எவ்வளோ விற்க அப்படிங்கிற மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா ஆனியன் எல்லாமே இருக்குது. சூப்பரான சந்தைன்னு சொல்லலாம். இஞ்சி, பூண்டு பாருங்க. இந்த சந்தை உங்களுக்கு ஒரு பயனுள்ள சந்தையாக இருக்கும். இங்கே வந்தீங்கன்னா எல்லா பொருளுமே வாங்கிக்கலாம். கீரை சாயங்காலம் வரைக்கும் இந்த சந்தை நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்க, இங்கே கிடைக்காத பொருளே கிடையாது. வாங்க அப்படியே முன்னாடியே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். பாருங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கீரை, வல்லாரக்கீரை, எல்லா கீரையுமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாருங்க, இந்த வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள். இந்த சீமார் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல நல்ல சீமார், நல்ல சூப்பரான சீமார்லாம் இங்கே விற்பனைக்கு இருக்குது. இந்த கூடை, இந்த கொடாப்பு கூடை, தட்டைக்கூடை, இது எல்லாமே விற்பனை கிடைக்கும். பார்த்தீங்கன்னா அந்த காலத்து விசிறிம்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்குது இந்த விசிறிலாம். பார்த்தீங்கன்னா இங்கே கிராமத்து சந்தை, இந்த மாதிரி சந்தையில் இந்த மாதிரி பொருள்லாம் கிடைக்கும். சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த கொடாப்பு என்ன ரேட்டு வருதுன்னா 600 ரூபா வருது. அண்ணா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
புவனேஸ்வரன்.
புவனேஸ்வரன். இந்த சந்தை எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் இந்த சந்தைக்கு வந்து 2 வருஷம் தான் ஆகுதுங்க.
மொடச்சூர் கவுந்தப்பாடி பெருந்துறை போட்டுருக்குங்க.
அண்ணா இந்த கொடாப்பு இருக்குல்லண்ணா, இந்த கொடாப்பு என்ன ரேட்டு வருதுண்ணா?
இன்னைக்கு ரேட்டு 600 ரூபா.
600 ரூபா.
ஆமாங்க.
எப்படி எத்தனை வருஷம் வரைக்கும் தாங்கும்?
இது நீங்கள் வந்து கொண்டு போய் சைக்கிள் டயர் போட்டு கம்பி போட்டு கட்டி வச்சிட்டா குறைஞ்சது 5 வருஷத்துக்கு வரும்.
5 வருஷத்துக்கு வரும்.
5 வருஷத்துக்கு தாராளமாக வரும்.
இதுலயே ரெண்டு வகையான கொடாப்பு இருக்காண்ணா.
ஆமாங்க.
அந்த கொடாப்புல என்ன ரேட்டு வருது?
அதில் உள்சோறுங்க, இந்த பக்கம் இருக்கிறது மூங்கில் சோறில் போடுறதுங்க.
ஓ சரி சரி. ஆ 300 ரூபா தான்.
அது ரேட் ப்ரைஸ் 300 ரூபா தான் ரேட்டு.
அது விலை குறைவு.
இன்றைக்கி ரேட்டு 300.
ஆ
உங்களுக்கு வெய்ய காலமாக இருந்துச்சுன்னா இதுலேருந்து 50-100 ரேட்டு குறையும்.
Okay okay. இது அதே ஃபிக்ஸ் ரேட் தானேண்ணா?
பனி காலத்துக்கு இப்போ ரேட் கொஞ்சம் ஜாஸ்தி.
இது ஆடு மூடி வைக்கலாம், கோழியை மூடி வைக்கலாம்.
ஆமாங்க. ஆடு கோழிக்கு ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. அண்ணா இது என்ன கூடைன்னு சொல்லுவீங்க?
இது உப்பு சக்கரைக்கு வாங்குற சீர்குடைங்க, கல்யாண சீர்குடை.
சீர் கூடைன்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்குது.
ஆமாங்க.
இது எங்கள் வீட்டில் எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 வருஷமா இருக்குங்க இந்த கூடை. இந்த கூடை என்ன ரேட்டு வருதுண்ணா?
ப்ரைஸ் 600 ரூபாய்ங்க.
600 ரூபா.
சைஸ் பொறுத்து மாறும். இது வந்து 12 படி அளவுங்க.
சைஸ் பொறுத்து. இதில் எத்தனை சைஸ் வருதுண்ணா? 12 படி அளவு.
ப்ரைஸ் 600.
ஆ
இதில் 9 படி எடுத்துட்டிங்கன்னா 550, 400.
Okay okay. இதெல்லாம் என்ன கூடைண்ணா?
குவாலிட்டி பொறுத்து மாறும்.
இந்த தட்டை கூடை மாதிரி இருக்கு.
தட்டை கூடைங்க, சாப்பாடு வடிக்கிறது, காய் வடிக்கிறதுக்குலாம் வாங்குவாங்க.
சாப்பாடு இதில் வடிக்கலாங்களா?
வீட்டு யூஸு. ஆமாம்,
இந்த பெரிய பெரிய ஹோட்டல்லாம் பண்ணுறாங்க.
சாப்பாடு வடிக்கிற சைஸுங்க.
ஓ சாப்பாடு வடி. இதில் என்ன ரேட்டு வருது?
ஆமாங்க. அது ப்ரைஸ் 250 ரூபா, 300 ரூபா.
250 ரூபா வரும். வார வாரம் இந்த சந்தைகளுக்கு நீங்கள் வந்துடுவீங்க.
ஆமாங்க.
நீங்கள் எந்தெந்த சந்தைகளுக்கெல்லாம் போகிறீங்கன்னா?
திங்கக்கிழமை குன்னத்தூர், சனிக்கிழமை மொடச்சூர், ஞாயிற்றுக்கிழமை பெருந்துறை, புதன்கிழமை கவுந்தப்பாடி.
ஆ பெருந்துறை இந்த சந்தைகளுக்கெல்லாம் போகிறோம். Okay okay. இந்த விசிறி பார்த்தீங்கன்னா பழைய காலத்து விசிறி அப்படியே இருக்கு. இது என்ன ரேட் வருதுண்ணா?
50 ரூபாங்க.
50 ரூபா. Okay okay. எப்படி ஒரு வருஷம் தாங்குமாண்ணா?
நம்ம வச்சுக்கிறத பொறுத்து தாங்க எந்த பொருளுமே.
அப்படின்னா அந்த அது
முறைங்க, முறை ஜோடி 400 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்கு 650 ரூபா லாஸ்ட் ப்ரைஸ்.
இன்னைக்கு இந்த முறமுறை யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இன்னைக்கு பிளாஸ்டிக்ல வந்துருச்சு, யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
யூஸ் பண்ணுறாங்க, கண்டிப்பாக யூஸ் பண்ணுறாங்க, யூஸ் பண்ணுறாங்க.
ஆனால் இந்த சீமாரை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
அது 100 ரூபாய்ங்க, 100 ரூபாய்ங்க ப்ரைஸு.
இருக்கும். 100 ரூபா.
அவனு கேட்டு கொண்ட மாதிரி 100 ரூபா.
இந்த கொண்டை அதுலேயே ரெண்டு இதில் கொண்டை சீமார்.
ஆமாங்க, கொண்ட சீமாரு.
ஏன்னா அதில்
ஆமாங்க. இது ட்ரெயின் கட்டினா 90 ரூபா.
90 ரூபா.
பிளாஸ்டிக் பொடி போட்டது 70 ரூபா.
இது உங்களுக்கு அதிகமாக இங்கே எது விற்பனை ஆகுதுண்ணா?
ஈவனாக எல்லாமே விற்பனை ஆகும்.
ஈவனா.
ஹோல்சேல் கடை தான், ஈவனாக விற்பனை ஆகும்.
சரி. அந்த பாயில் உங்களுக்கு தானே?
அக்காங்க
அக்காவுங்களா? சரி சரி. அண்ணா இந்த மாதிரி பொருள் வேணால் நீங்கள் இந்த சந்தையில் மட்டும் உங்களை கான்டாக்ட் பண்ண முடியுமா?
சந்தையில் இடையில வேணால் பெத்தாமலையில் குடோன் எடுத்துக்கலாங்க.
அப்படிங்களா?
பெருந்துறை பக்கத்தில் குடோன்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்ல முடியுமாண்ணா?
8778513288 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுவோம்.
இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே ஓகே. வார வாரம் இந்த சந்தைக்கு திங்கக்கிழமை மறக்காம வந்துடுவீங்க.
ஆமாங்க, திங்கக்கிழமை கண்டிப்பாக வந்துடுவாங்க.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
சரிங்க.
உங்கள் பேர் சொல்லவே இல்லை.
புவனேஸ்வரன்.
புவனேஸ்வரன். ரொம்ப நன்றி. பார்த்தீங்கன்னா இங்கே பாய் அப்படிம்பாங்க. இந்த பாயை பற்றி எனக்கு அவ்வளோக்கா தெரியாது. இவங்க என்னென்ன பாய்கள் விற்பனைக்கு வச்சிருக்காங்க நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிறைய பாய்கள் இருக்குது. என்னென்ன ரகத்தில் இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குன்னு. வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கக்கா.
என் பேர் லதா கண்ணு.
லதா, எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
பெருந்துறையிலேருந்து வரேன்.
பெருந்தூரில் வந்து இந்த பாயை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கக்கா.
பாய் ரெட்டக்கோரை பாய் கண்ணு.
ரெட்டக்கோரை பாய்.
ஆமாம், இது 2 பாய் 500 ரூபா வரும்.
Okay okay okay. இது எப்படிங்கக்கா மிஷினில் நெய்யறதுங்களா கையில்?
கையில் நெய்கிறது.
ஓ, கையிலையும் நெஞ்சு கொடுக்குறாங்களா உங்களுக்கு?
ஆ, நெஞ்சு தருவாங்க.
அதில் எங்கேருந்துக்கா நெஞ்சு வருது உங்களுக்கு?
இதெல்லாம் இதுலேருந்து பரமத்தி வேலூர்லேருந்து வருது எங்களுக்கு.
பரமத்தி வேலூர்னா இந்த சைடு திருச்சி போகிற வழியிலைங்க.
இங்கே திருச்சி போகிற வழி இங்கே நெஞ்சு வருது.
ஓகே, அந்த அங்கிருந்து நெஞ்சு வருது. இங்க சேலம்ல பாய் அதிகமாக நெய்வா?
சேலம் பாய் இந்த பாய், இதெல்லாம் சேலம் பாய்.
இப்போ இதெல்லாம் சேலம் பாய்ங்க.
சேலம் பாய் லைனில் வர்றது இந்த பாய்.
சேலம் அந்த லைன்ல எல்லாம் அதிகமாக நெய்வாங்க. இது கோரப்பாயும் பாருங்களாக்கா?
இது எல்லாமே கோரப்பாய் தான்.
இது எல்லாமே கோரப்பாய் தான்.
எல்லாமே கோரப்பாய் தான்.
என்னென்ன விலையிலிருந்து உங்கள்கிட்ட பாய் இருக்குங்கக்கா?
ஜோடி 200 ரூபாயிலேருந்து ஜோடி 700 ரூபா வரலும் இருக்குது கண்ணு.
200 ரூபா வந்து 700 ரூபா வரைக்கும். எந்த 700 ரூபா பாய் எதுங்கக்கா?
700 ரூபா. 700 ரூபாய் அது.
இதுதான். இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு வரைக்கும் தாங்குங்கக்கா?
ஆமாம், இதெல்லாம் 4-5 வருஷத்துக்கு வருங்கண்ணு, போகாது. ஒரு பத்தமடை பாய்.
பத்து முறை பாய்.
ஆமாம்
இன்னைக்கு பிளாஸ்டிக் பாய் வந்துருச்சு அதிகமா.
ஆமாம்.
அதுக்கு இதுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட் தெரியுங்களா? இன்னைக்கு அந்த பாய்
பிளாஸ்டிக் வந்து வேஸ்ட்டு, அது ஜூட்டுக்கு வாங்க மாட்டாங்க கண்ணு. இது கோரப்பாய் படுக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
வாங்க மாட்டாங்க. ஒரு காலத்துல பாய் விரிச்சு போட்டு தான் உட்காருவாங்க.
உட்காருவாங்க.
இப்பெல்லாம் பார்த்து ஸ்டூல் வந்ததுனால அந்த ஸ்டூல்லேயே உட்காந்துக்கிறாங்க.
உட்காந்து கீழே உட்கார கால் வலி வந்து கீழே உட்கார்றது இல்லை,
யாரும் கீழே உட்கார்றது இல்ல. இப்போ ஏன்னா நான் ஒரு காலத்துல பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாங்கன்னா டப்புன்னு பாய் விரிச்சு போட்டு உட்காந்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
பாய் உட்காருவாங்க. ஆமாம்.
இன்னைக்கு பாய் விற்பனை நல்லா போயிட்டு இருக்குங்களாக்கா?
இப்பயும் ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு கண்ணு, போயிட்டு இருக்கு.
சரி, போயிட்டு இருக்கு. Okay okay.
பழைய காலத்துக்கு போயிட்டு இருக்குது.
இங்க வந்து உங்களுக்கு எவ்வளவு வரைக்கும் பாய் ஒரு நாளைக்கு எவ்வளவு பாய் வரைக்கும் விற்கிங்கக்கா?
இங்கே வர 10-20 பாய் விற்கும்.
விற்கும். பரவாயில்ல, உங்களுக்கு வருமானத்துக்கு அளவுக்கு இருக்குது.
வருமானத்துக்கெல்லாம் வரும்.
ஓகே ஓகே. நீங்க எத்தனை வருஷமா இந்த வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் 40 வருஷமா பண்றோம் கண்ணு.
40 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், மாமனார் காலத்துலேருந்து பண்றோம் கண்ணு.
Super super. மாமனார் காலத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க.
இங்கேயே தான் போட்டுக்கிறோம்.
ஓகே ஓகே. இந்த கீழே இருக்கிற பாயை பத்தி கொஞ்சம் ரேட்ல சொல்லுங்க.
இது வந்து ஒத்த கோரை பாய் கண்ணு.
மொத்த கோர பாய். இது வந்து விலை கம்மிங்களா?
250 ரூபா வரும்.
250 ரூபா. இது என்ன ரஃப் யூஸ்க்காக தாங்க?
ரப்யூஸுக்கு தான் ஆகும்.
ரஃப் யூஸ்னா எப்படிங்க?
சும்மா போட்டு படுத்தா ஒரு மாசத்துக்கு வரும், அவ்வளோதான் வரும்.
அவ்வளவுதான் தாங்க. இதை நல்லா படுத்து தூங்குறதுக்குன்னா எந்த மாதிரி
நல்லா படுத்துங்கன்னா நல்லா குவாலிட்டியாக போட்டால் கொஞ்ச நாளைக்கு தாங்கும்.
அந்த மாதிரி பாய் தான் வாங்குவாங்க.
ஆமாம், இந்த மாதிரி போட்டிங்கன்னா குவாலிட்டி 2 வருஷம் 3 வருஷம் ஆகும்.
ஒரு 2 வருஷத்துக்கு தாண்டுங்களா? தாங்கும். ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. உங்க பேர் இன்னொரு டைம் சொல்லிருங்க.
என் பேர் லதா.
ஓகே ஓகே ஓகே. வித்துட்டு இருக்கிறாங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கூடை, இந்த சீமார், அந்த சீர் கூடைம்பாங்க. அதெல்லாம் ரொம்ப வருஷம் வரும். இதெல்லாம் வந்து ஒரு பழமையான விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு 20 வருஷமெல்லாம் வச்சு வீட்டுல எல்லாம் இருக்கிறதெல்லாம் இருக்குது. இவங்ககிட்ட நம்ம கேட்டு பார்க்கலாம். அக்கா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கக்கா.
என் பேர் பாப்பாத்தி.
பாப்பாத்தீங்களா? எத்தனை வருஷமா இந்த கடையை இங்க வச்சுட்டு இருக்கிறீங்கக்கா?
இது வந்து எங்கள் மாமனார் 50 வருஷம் விற்கிறாரு, வியாபாரம் போடுறாரு. இப்போ நான் வந்து 30 வருஷம் கடை போட்டுக்கிறேன்.
சரி, 30 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறீங்க. இது என்ன கூடைன்னு சொல்லுங்க. இங்க முன்னாடி இருக்கிறது அரிசி கூடை.
இது அரிசி கூடை. ம்
ஓகே ஓகே. இந்த சீர் கொண்டு வர கூடை இங்க இருக்கிறதாங்க.
ம் இருக்கணும்.
இது வந்து சீர் கொண்டு வர கூடைங்க.
ஆமாங்க
இது ரெண்டு வகையான கூடை இருக்குங்கக்கா.
ஆமாங்க.
சரி.
சீருக்கு மணக்கூடைக்கு உப்பு சக்கரை வாங்குற கூடை ஒன்று.
உப்பு சக்கரை வாங்குற கூடை. இதெல்லாம்
சிறுசு உப்பு சக்கரை வாங்குறது, பெருசு வந்து சீருக்கு வைக்கிறது மணக்கூடை.
சீர். ஓகே. உப்பு சக்கரை வாங்குறது கல்யாணத்துக்கு.
ஆமாம், மணக்கூடைங்க, சீருக்கு மணக்கூடை வைக்கிறது.
அந்த இன்னொன்னு மணக்கூடைம்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முறம் ரொம்ப ஒரு பிளாஸ்டிக் வந்துருச்சு. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சாணியோட பூசி வாங்கினா ஒரு மூலிகை மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இது எதுக்கு பேர் என்னங்க?
ஆமாம்,
முறம்.
முறமுங்க முறம்.
முறம் பார்த்தீங்கன்னா அந்த சீமரில் என்ன ரேட்டு வருதுங்கக்கா?
சீமாரு 100 ரூபா. அப்புறம் நைஸ் மாதிரி 80 ரூபா.
80 ரூபா அந்த மாதிரிலாம் வருது.
ம்.
இந்த கொடாப்புலங்கெல்லாம் வச்சிருக்கிறீங்களா?
கொடை வந்து 700 ரூபாய்ங்க, 650 ரூபா, 800 ரூபா.
700 ரூபா. ஓகே ஓகே ஓகே. 800 ரூபா அதெல்லாம் காட்டுறேன்.
கெட்டியாக இருக்கிறது வந்து 800 ரூபா டாங்காக இருக்குது.
ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் எப்படிங்க?
அது 100 ரூபாய்ங்க.
இது 100 ரூபா. நீங்கள் இது காட்டுறது 100 ரூபா சீமாரு.
ஆமாங்க.
இதுங்க இந்த பக்கம்
அது 110 ஆகுதுங்க, 100 ரூபாய்க்கு கொடுத்துருவோங்க.
இது வாங்கினா எத்தனை நாளைக்கு யூஸ் பண்ணலாங்க?
6 மாதம் யூஸ் பண்ணலாங்க.
6 மாதம் யூஸ் பண்ணலாம் இருக்காங்க. இந்த சீமரெல்லாம் போட்டு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும்.
அது கடையில் வந்து 120 ரூபா கொடுத்து வாங்குறாங்க. அது பூரா மொய் மொய் மொயின்னு சீக்கிரம் போயிரு. ஆனால் இதெல்லாம் நம்ம நாளைக்கு வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. பார்த்தீங்கன்னா இது கிராமத்து சந்தை. வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை நடக்கிறதுனால இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற கிராமங்கள் எல்லாமே இங்கே வருது. ஏங்க அதானேங்க?
ஆமாங்க, கண்டிப்பாக வருங்க.
உங்களுக்கு விற்பனையில இங்கே பரவாயில்ல இல்லைங்க.
ஆ பரவாயில்ல.
எத்தனை நேரம் வரைக்கும் இங்கே இருப்பீங்க? காலையில் வந்து
நாங்கள் சாயந்தரம் 7 வரைக்கும், 7 மணி வரைக்கும் இருப்போம். காலையில் 4 மணிக்கே வந்துடுவோம்.
காலையில் எத்தனை மணிக்கு வருவீங்க? 4 மணிக்கே வந்துடுவீங்க. ரொம்ப சந்தோஷங்க, அழகாக சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம்.
இதெல்லாம் கிராமம் பழமை மாறாத ஒரு சந்தை அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சீருக்கு எல்லாருக்கும் இது தேவைப்படும். வாங்குறதுக்கு வாங்க.
ஃபர்ஸ்ட்னு சொல்லுங்க.
இது கல்யாணத்துக்கு, சீருக்கு எல்லாருக்கும் உபயோகமாகுங்க.
இந்த சந்தை அது என்ன கூரைங்க?
கூடை மரம். ஆமாம்.
இது சாமிக்கெல்லாம் கொண்டு போவாங்களா?
இது வந்து படைக்கல் கூடைங்க.
படைக்கல் கூரை, அந்த கோயிலுக்கெல்லாம் கூரை கொண்டு போவாங்க.
ஆமாம், அது கோயிலுக்கு படைக்கல் கூடைங்க.
இது விசிறி.
ஆமாம். விசிறி கல்யாணத்துக்கு வராங்க.
இதுல என்ன விலை வருதுங்க?
இது 70 ரூபா வருங்க.
70 ரூபா வருது. அங்கே 50 ரூபான்னாங்க.
இது வித்தியாசம் சொல்கிறதாங்க, அப்புறம் 50 ரூபாய்க்கு கொடுக்குறதாங்க.
ஒவ்வொரு வேலைக்கு கொடுப்பீங்க. சரி சரி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ம்.
இதுங்க எனசீர் கூடை.
என சீர் கூடை.
ஓ ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், சீர் கூடைங்க கல்யாணத்துக்கும்.
இது நீங்க உங்க சொந்த தயாரிப்பா?
ஆமாங்க.
நீங்களும் சொந்த தயாரிப்பா? எங்க தயார் பண்றீங்க?
வீடு பக்கம் தாங்க, அங்கே தயார்.
இங்க பக்கம் தானா? அங்க வந்தாலும் உங்களை பார்க்கலாங்களா?
ஆ பார்க்கலாங்க. நாங்கள் வீட்டில் நல்லா இருக்க மாட்டோம்.
ஆ சரி.
ஆ.
இந்த மூங்கில்லாம் வாங்க வெளியூர். இதெல்லாம் உங்க ஊர்லயே கிடைக்குதா? வெளியூர் போய் வாங்கிட்டு வரணுங்களா?
இல்லை, இதெல்லாம் கேரளாலேருந்து வருதுங்க மூங்கலெல்லாம்.
கேரளா இருந்து வருதுங்களா?
உங்களுக்கு
இந்த கூட என்ன ரேட் சொல்லுங்க?
அது 650ங்க. 700 ரூபாய்க்கு விற்கிறோம். 600 ரூபாய்க்கு 650 ரூபாய்க்கு கொடுப்போங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
ம்.
உங்க பேர் இன்னொரு டைம் சொல்லுங்க அப்ப சரியா?
சரிங்க. பாப்பாத்திங்க.
பாப்பாத்தி. ஓகே ஓகே. இதெல்லாம் ரொம்ப பழமையான பேருங்க. பார்த்தா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு கிராமத்து சந்தை குன்னத்தூர், திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கு. நிறைய பேர்த்துக்கு இந்த சந்தை நடக்கிறதே தெரியாது. இப்போ வர்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா நல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் அந்த மாதிரிலாம் போய் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கீழே போட்டாலும் இத்து போய் மண்ணோட மண்ணாக போயிடும். இந்த மாதிரி பொருளாக யூஸ் பண்ணுங்க அப்படிங்கிறத நம்மளோட கருத்து. இந்த மாதிரி இன்னைக்கு பிளாஸ்டிக்கில் பாய் வாங்கிடுறாங்க. இன்றைக்கெல்லாம் பாருங்க கோரப்பாய் அந்த மாதிரி பாயெல்லாம் இருக்குது. இதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம். இது திருப்பூர் மாவட்டத்தில் நடக்கிற குன்னத்தூர் காய்கறி சந்தை, வாரந்தோறும் திங்கட்கிழமை.